அப்புறம்னா ஒரு மிக்சி பவுல் எடுத்துக்கோங்க. அந்த மிக்சி பவுலில் முந்திரி ஒரு பதினஞ்சு முந்திரி, ஒரு
Samayal.
ஒரு பத்து பிஸ்தா பருப்பு இதை எடுத்து ஆட் பண்ணிக்கிட்டேன்.
You will
ஆட் பண்ணி நல்லா ஒரு தேங்காவை
at your home. You will try.
நல்லா பீஸ் பீஸாக கட் பண்ணி இதில் வந்து நல்லா ஆட் பண்ணுறேன்.
Come very tasty. It's come
இப்போ இதை நல்லா மிக்சியில் கிரைண்ட் பண்ணிக்கலாம்.
Lukma Samayal.
நல்லா அதை தேங்காய், முந்திரி பருப்பு, பிஸ்தா பருப்பு இது எல்லாத்தையும் அரைச்சி இதை போல் எடுத்து வச்சுக்கிங்க.
Lukma Samayal. Hello brother, hello sister, hello my dear.
அடுத்தது ஒரு பவுல் எடுத்துக்கிட்டு ஒரு கப்பு எடுத்துக்கோங்க.
Everyone try.
இது வந்து பிரியாணி அரிசி. இதில் வந்து நான் ஒரு ரெண்டு ரெண்டரை கிளாஸ் போட போகிறேன். ஒரு ரெண்டரை கிளாஸ் மேலே லைட்டாக போட்டிருக்கேன்.
நானே தன நானே தன தானானே தானானே.
இதை நல்லா வாஷ் பண்ணிக்கோங்க.
ஊ Lookma Samayal, ஊ Lookma Samayal,
இந்த பிரியாணி ரைஸைய இந்த பிரியாணி அரிசியை ஒரு பிரியாணி செய்யறதுக்கு முன்னாடி ஒரு ஆஃப் அன் ஹவருக்கு முன்னாடியே இதை வந்து நல்லா ஊற போட்டுடலாம்.
Lookma Samayal. Lookma Samayal.
ஒரு ஃபார்ட்டி ஃபைவ் மினிட்ஸ் வந்து இது நல்லா ஊற போடுங்க.
Lookma Samayal,
அடுத்தது ஸ்டவ் ஆன் பண்ணிக்கலாம்.
Samayal.
நம்ம வந்து குக்கரில் பண்ண போகிறோம். இப்போ நல்லா குக்கரை நல்லா ஹீட் பண்ணிக்கிங்க.
Your kitchen
இதில் வந்து நான் வந்து தேங்காய் எண்ணெய் ஆட் பண்ணுறேன்.
ஹெல்த்தியான டேஸ்டியான ஹெல்த்தியான வெரி யூனிக்கான சமையல்,
தேங்காய் எண்ணெய் ஆட் பண்ணி அது நல்லா ஒரு ஸ்பூன் வந்து நெய் ஆட் பண்ணுறேன்.
வெரி யூனிக்கான ரெசிபி Lookma Samayal, Lookma Samayal. You will
add பண்ணிவிட்டு ஃபஸ்ட்டு அதில் வந்து ஒரு மூணு ஏலக்காய் ஆட் பண்ணுறேன்.
you will try
ஒரு பட்டை, ஒரு அஞ்சு கிராம்பு,
very tasty. It's come very
ஒரு மராத்தி முக்கு,
Lukma Samayal.
இது வந்து நல்லா காய்ந்த ரோஜா பூவுடைய பூ வந்து நல்லா காய வச்சு எடுத்தது. அது dry rose.
Hello brother, hello sister, hello friend, my dear.
இது வந்து ஜாதி பத்திரி.
Everyone try, everyone will try.
இது வந்து ட்ரை ரோஸ். இதில் பாதி போட்டுக்கிறோம், அப்புறமா ஆட் பண்ண போகிறோம் ஃபைனலாக. அதை
Ooh, ooh, தனநானே தனத்தானே தானானே தானானே.
ஒரே ஒரு பிரியாணி இலை, ஒரு அஞ்சு பச்சை மிளகாய்.
Lookma Samayal,
இதை லைட்டாக first fry பண்ணிக்கோங்க.
Lookma Samayal, Lookma Samayal, Lookma Samayal.
லைட்டாக ஃப்ரை பண்ணிவிட்டு இது வந்து ஆனியனு நல்லா ஒரு ஏழு எட்டு ஆனியனை நல்லா பொடி பொடியாக கட் பண்ணி வச்சுருக்கேன்.
Let's start now.
அது கூட நல்லா வந்து நல்லா பெரிய ஸ்பூனால் நல்லா இஞ்சி பூண்டு பேஸ்ட் ஆட் பண்ணிக்கிறேன். நல்லா ஒரு ஒன்றரை ஸ்பூன் ஆட் பண்ணிக்கிறேன்.
This is your,
அதில் வந்து நல்லா ஒரு ஸ்பூன் இந்த கல் உப்பு ஆட் பண்ண ஆட் பண்ணுறேன்.
this is
நம்ம அப்புறமா ஃபைனலாக செக் பண்ணிக்கலாம் சால்ட்டுலாம்.
your kitchen. Healthy, healthy,
இப்போது இது நல்லா வந்து கோல்டன் ப்ரௌன் கலர் வர வரைக்கும் இதை வந்து நல்லா வதக்க போகிறோம்.
very tasty, very tasty, very tasty recipe. Lookma Samayal,
நல்லா வெங்காயம் வதங்கிடுச்சு.
Samayal.
இப்போது இதில் வந்து tomato add பண்ண ஆட் பண்ண போகிறோம்.
You will try
தக்காளி ஆட் பண்ணுறேன்.
at your home. You will try at your home.
நான் ஒரு ஆறு தக்காளி எடுத்திருக்கேன். ஒரு எட்டு வெங்காயத்துக்கு ஒரு ஆறு தக்காளி,
It's very tasty. It's come very tasty. Samayal,
அது கூட புதினா தழை,
Upma Samayal. Hello brother, hello sister, hello friend, my dear.
கொஞ்சம் கொத்தமல்லி தழை.
Everyone try,
இப்போ இதையும் சேர்த்து நல்லா இதை வதக்கிக்கலாம்.
will try.
தக்காளி நல்லா வதங்கணும்.
தனநானே தனநானே தனத்தானே தானானே தானானே. Lookma Samayal,
இப்போ சூப்பராக தக்காளி நல்லா வதங்கிடுச்சு.
Lookma Samayal.
இப்போ அது கூட சிக்கன் ஆட் பண்ணிக்கலாம். இந்த கோகோனட்டு, முந்திரி, பிஸ்தாலாம் அரைச்சி வச்சோம், இதை ஆட் பண்ணிக்கிறேன். இதில் வந்து ஒரு பாதி ஆட் பண்ணுறேன். இதில் வந்து நான் ரெட் சில்லி ஆட் பண்ண மாட்டேன். இது வந்து கரம் மசாலா, ஒரு spoon pepper, black pepper powder, இது மிளகுத்தூள்,
Kitchen. This is
இது வந்து ரோஸ்மரி,
டேஸ்டியான ஹெல்த்தியான டேஸ்டியான ஹெல்த்தியான
கொஞ்சம் போது தயிர், ஒரு ரெண்டு ஸ்பூன் தயிர் ஆட் பண்ணிக்கிறேன்.
வெரி டேஸ்டியான வெரி ஹெல்த்தியான வெரி யூனிக்கான ரெசிபி Lookma Samayal.
கொஞ்சம் மஞ்சத்தூள்.
Samayal. You will try at your home.
இப்போ எல்லாத்தையும் சேர்த்து இது கூட நல்லா மிக்ஸ் பண்ணிக்கலாம்.
You will try at your home. It's come very tasty. It's come
ஒரு அரை லெமன் மட்டும் லைட்டாக யூஸ் பண்ணிக்கோங்க.
Lookma Samayal. Lookma Samayal.
இந்த மசாலா எல்லாம் அந்த சிக்கன் கூட நல்லா சேரட்டும். ஒரு ஃபைவ் மினிட்ஸ் வந்து இது நல்லா இது கூட மிக்ஸ் பண்ணிக்கிட்டே இருங்க.
Everyone try. Everyone
நல்லா ஒரு பக்கம் நம்ம வாட்டரை ஹீட் பண்ணிட்டு இருக்கோம். நம்ம வந்து இதில் வந்து நல்லா ஹீட்டான வாட்டர் தான் ஆட் பண்ணோம். இப்போது இந்த சிக்கன் நல்லா மசாலா கூட நல்லா செட் ஆயிடுச்சு. நான் என்ன செய்ய போகிறேன், ஃபஸ்ட்டு வந்து கொஞ்சம் போது வந்து கிரேவி தனியாக எடுத்து வைக்க போகிறேன்.
Lookma Samayal,
தனியாக ஒரு பவுலில் எடுத்து வைக்க போகிறோம்.
Lookma Samayal, Lookma Samayal.
நான் என்ன செய்ய போகிறேன்னா, இதெல்லாம் ரெண்டரை கிளாஸ் ரைஸ் போட்டால் இதுக்கு வந்து ஒரு நாலு கிளாஸ் தண்ணி ஊற்ற போகிறோம். ஒன்று, ரெண்டு,
Lukma Samayal.
ரெண்டு ஒன்று மூணு, மூணு ஒன்று நாலு, நாலு கிளாஸ் வாட்டர் ஆட் பண்ணியிருக்கேன்.
This is your kitchen.
ஏன்னா இந்த அரிசி நல்லா ஊறிடுச்சு.
Your kitchen.
ஏற்கனவே இந்த பிரியாணி ரைஸ் ஊற வச்சோம், இது நல்லா ஊறிடுச்சு.
டேஸ்டியான, ஹெல்த்தியான, டேஸ்டியான, ஹெல்த்தியான, வெரி யூனிக்கான சமையல், வெரி டேஸ்டியான, வெரி ஹெல்த்தியான, வெரி யூனிக்கான ரெசிபி லுக்மா
இப்போ என்ன செய்ய போகிறேன்னா, நான் லைட்டாக டேஸ்ட் பண்ணி பார்க்க போகிறேன், சால்ட்டுலாம் கரெக்டாக இருக்கான் இல்லையான்ட்டு.
சமையல். லுக்மா
என்றைக்கும் சால்ட்டு வந்து கொஞ்சம் லைட்டாக ஃபஸ்ட்டு நல்லா தூக்கலாக போடணும்.
சமையல்.
ஏன்னா நம்ம ரைஸை டைரெக்டாக போட போகிறோம்.
At home,
அப்போ தான் வந்து ரைஸ் கூட அது செட் ஆகும்.
at home.
லைட்டாக கொஞ்சம் போதுமான அளவுக்கு சால்ட் ஆட் பண்ணிக்கிறேன்.
Very tasty. It's come very tasty. Lukma Samayal.
இப்போ நல்லா லைட்டாக இது கொதி கிளம்பட்டும். ஒரு கொதி கிளம்பின பிறகு நம்ம ரைஸை ஆட் பண்ணிடலாம்.
Hello brother, hello sister, hello brother, my dear.
இப்போது நல்லா கொதி கிளம்பிடுச்சு. இந்த டைமில்
Everyone try, everyone will try.
நம்ம இந்த ரைஸை ஆட் பண்ணிக்கலாம். இப்போது இது நல்லா இந்த வாட்டர் நல்லா ட்ரை ஆகி வந்துடும். இதை ஃபஸ்ட்டு லைட்டாக இதை மூடி போட்டுடலாம்,
தனநானே தனநானே தனத்தானே தானானே தானானே.
இந்த வாட்டர் ட்ரை ஆகிற வரைக்கும். இப்போது வாட்டர் நல்லா ஓரளவு ட்ரை ஆயிடுச்சு.
லுக்மா சமையல், லுக்மா சமையல்,
இந்த டைமில் கொஞ்சம் போது ஃபைனலாக புதினா கொத்தமல்லி தழை,
லுக்மா சமையல், லுக்மா சமையல்.
நல்லா ஒரு ஸ்பூனு நெய்,
Let's start now.
ஏற்கனவே அரைச்சல்ல இந்த தேங்காய், முந்திரி, பிஸ்தா பருப்பு, அதில் வந்து நல்லா ஒரு ஒரு ஸ்பூன் ஆட் பண்ணிக்கோங்க.
Samayal
அது கூட நம்ம ஏற்கனவே மசாலா எடுத்து வச்சோம், அந்த மசாலாவை இது கூட கொஞ்சம் ஆட் பண்ணிக்கிறோம். ஃபைனலாக
This is your kitchen. This is
இதை லைட்டாக அடி பிடிக்காத அளவுக்கு லைட்டாக அடியில் கிண்டி விடுங்க.
டேஸ்டியான ஹெல்த்தியான டேஸ்டியான ஹெல்த்தியான வெரி யூனிக்கான சமையல். வெரி டேஸ்டியான வெரி ஹெல்த்தியான வெரி யூனிக்கான ரெசிபி. லுக்மா சமையல்,
ஒரு நாலஞ்சு விசில் விட்டு எடுத்துக்கலாம்.
லுக்மா
இதை நல்லா மூடிடலாம்.
சமையல். You will try at your home. You will try at your home. It's come very tasty. It's come very tasty. Lukma Samayal, Lukma Samayal. Hello brother, hello sister, hello friend, my dear. Everyone try, everyone
நான் வந்து ஒரு four to five whistle sound அடித்து இப்போது இது வந்து ஃபோர் டு ஃபைவ் டைம்ஸ் வந்து விசில் அடிச்சிருச்சு. இப்போ இதை நிறுத்திடலாம். ஸ்டவ் ஆஃப் பண்ணிடலாம்.
ஊ தனநானே தனநானே தனத்தானே தானானே தானானே.
ஸ்டவ் ஆஃப் பண்ணிவிட்டு ஒரு ஃபிஃப்டீன் டு டுவெண்ட்டி மினிட்ஸ் வரைக்கும் நல்லா வெயிட் பண்ணலாம். இது நல்லா குக்கர்லாம் வந்து அந்த விசில்லாம் அமுங்கின பிறகு நம்ம எடுத்துடலாம்.
லுக்மா சமையல், Lookma Samayal, Lukma சமையல்,
இப்போது இதை ஓப்பன் பண்ணலாம்.
Lookma Samayal.
Wow,
Let's start now.
எவ்வளோ சூப்பராக இருக்கு பாருங்க பிரியாணி. நல்லா சூப்பரான ரோஸ்மரி கோகோனட் சிக்கன் பிரியாணி நல்லா வித்தியாசமாக, நல்லா டேஸ்ட்டாக,
சமையல்.
நல்லா அருமையாக இருக்கும். நீங்கள் வீட்டில் இது போல் ட்ரை பண்ணி என்ஜாய் பண்ணுங்கள். இதுவரை Lookma Samayal சேனலை சப்ஸ்கிரைப் பண்ண சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். என் வீடியோ வாட்ச் பண்ணதுக்கு ரொம்ப நன்றி. Thank you.
Your kitchen.